ராஜு.
கண்டிப்பாக இந்த காலை பொழுது மிக எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளபடியே இன்றைக்கி வந்து வாகை அணியில் வந்து பெருமன்றத்துடைய பெருமை உறுப்பினர் என்ற விருது நம்மால் கொடுக்கப்பட்ட ராஜு வந்திருக்கிறாரு. ராஜு பற்றி சொல்லணும்னா வந்து வாகைக்கு வந்ததுலேருந்து நான் கவனிக்கிறேன். இந்த வாகை அணிக்கு வந்து ஒரு புதிய ரத்தம் பாய்ச்சிய ஒரு உறுப்பினர் இவர். அது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டாவது வந்து நிறைய சமூக சிந்தனை, அவர் இந்த மரங்கள் நடுவதில் வந்து ரொம்ப ரொம்ப அதில் ஆவலும் ஆசையை கொண்டவர். அவர் ஒரு அதுக்காகவே ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் நினச்சி தான் அவருக்கு வந்து பெருமை மிகு உறுப்பினர் என்ற விருதை நம்ம கொடுத்தோம். அந்த விருது வாங்குவது என்பது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு போன வருஷம் கிடைக்கல இந்த வருஷம் கொடுப்போம் அப்படின்னு நம்ம கொடுக்கறதில்ல. கண்டிப்பாக வந்து செயல்படுபவர்களுக்கு கண்டிப்பாக அந்த விருதை கொடுத்து சிறப்பு. ஏன் நான் வந்து இங்கேருந்து சில உறுப்பினர்கள் வந்து சொன்னாங்க, எல்லாருக்கும் கொடுத்தாங்க நம்ம கொடுக்கல அப்படின்னு சொல்லி. ஏன் நான் அந்த உறுப்பினர்களுக்கு வந்து தனியாக வந்து ஒரு ஷீல்டை கொடுக்குங்க அப்படின்னு வேணான்னு சொன்னேன்னா, நீங்கள் வருஷம் வருஷம் ஒரு ஷீல்டு வாங்கி போய் வீட்டில் வைப்போம், அவ்வளோதான். ஆனால் அந்த ஷீல்டுக்கு வந்து ஒரு மரியாதை வேணும். நீங்கள் வந்து எல்லா உறுப்பினர்களும் சிறப்பாக செயல்படுறவங்க தான். ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் அமங் the equals சொல்லுவோம் இல்லையா, யார் வந்து இன்னும் சிறப்பாக செயல்படுற அதிக சிறப்பாக செயல்படுறவங்களை நம்ம வந்து ஒரு கொடுக்கும்போது தான் அந்த விருதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அதனால தான் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு 6-7 பேர் நம்ம தேர்ந்தெடுத்து அதை கொடுத்தோம் நம்ம. அதனால் மற்ற உறுப்பினர்கள் நம்ம கொடுக்கலன்றதான் இது விஷயம். மற்றபடி வந்து நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா இந்த திருமணங்கள் நடத்தினாலும் சரி, எல்லாமே நடத்தினாலும் சரி, குறைகள் நமக்கு மட்டும்தான் தெரியும், வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது, மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி வரும்போது என்னால் வந்து ஒரு 16 விதமான குறைகள் அங்கே இருந்துச்சு, நான் பார்த்தேன் நான். அது வந்து அதை நாம் அதை விட அழகாக சொன்ன மாதிரி, இளங்கோ சொன்ன மாதிரி, நோக்கம் என்ன, நம்ம நடத்துகிற நோக்கம் மகிழ்ச்சி, நமக்குள்ள வந்து ஒரு உறவு பலப்படுதல் வேணும். அதுதான் அது நிறைவேறி இருக்குது. ஸோ அதை வைக்க வந்து இந்த நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய வெற்றி தான். இங்கே வந்து நான் வந்து செங்காந்தலுக்குன்னு ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னால், உள்ளபடியே நான் செங்காந்தல் அணியை துவங்கும் போது நான் இங்கே இந்த பெருமன்றத்துக்கு வந்து சேர்ந்த போதே வந்து ஒரு விபத்து தான். ஏன்னு கேட்டிங்கன்னா 2009லேருந்து எனக்கு வந்து ஃபாதரோட நெருக்கமான ஒரு நட்பு இருந்தது. 2009 மார்ச் மாதத்துக்கு பிறகு எனக்கும் அவருக்கும் ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடுனால நான் அப்படியே ஒதுங்கிட்டேன். அதன் பிறகு 2016 தான் 14, 15 தான் என்னை வந்து ஒரு நண்பர், ஒரு வழக்கறிஞர் நண்பர் திருப்பியும் வந்து இந்த அமைப்புக்கு வந்து உள்ளே கூட்டு வர்றாரு. அப்போ வந்து இந்த ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. கூட்டம் நடத்தும் போது அண்ணா நகர் டவரில் நடக்குது, அண்ணா நகர் டவரில். அப்போ கூட்டம் நடத்துகிற பிறகு அந்த காசு கொடுக்கறதுல அங்கேயே ஷார்ட்டேஜ். அப்போ வந்து நான் தான் போய் இது போய் கொடுத்தோம். அப்புறம் நண்பர் சொரூபன் ஜூடுன்னு சொல்லி அவரும் வந்திருந்தார். அடுத்த வாரம் கொடுக்கும்போது அடுத்த வாரமும் அதே கஷ்டப்பட்டாங்க. அப்போ பார்த்தா நீங்கள் வந்து ஒரு வணிக அமைப்பை நடத்துகிறோம், இதில் போய் நீங்கள் இப்போ போய் இதை இவ்வளவு தடுமாறி தடுமாறி நடத்திக்கிட்டீங்கன்னா அதை சரியாக நடத்த முடியாது அப்படின்னு நான் வந்து அப்போ இருந்த அமைப்புக்கு தகவல் சொன்னோன்னா என்னையே தலைவராக்கி விட்டாங்க. அப்படி தான் ஆனது. ஸோ அதுக்கு பிறகு தான் இந்த நான் தொடங்கும் போது, ஆனால் அதை தொடங்கி வருகின்ற போது தான் துணைத் தலைவர், எல்லா அணிகளுக்குமான துணைத் தலைவர் பதவி எனக்கு கிடைச்சிது. அதன் நான் அப்போவே அந்த பதவி கிடைக்கும் முன்னாடியே நான் 100 வாரங்களுக்கு மட்டும்தான் இந்த அமைப்புக்கு, இந்த அணிக்கு நான் தலைவராக இருப்பேன். அதற்கு நான் வந்து 100 தலைவரை உருவாக்கி தான் வருவேன். நண்பர்களே, வந்து தலைவருக்கு அழகு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னொரு தலைவர்களை உருவாக்கணும். நல்ல குடும்ப தலைவனுக்கு அழகு வந்து நல்ல குடும்ப தலைவர்களை உருவாக்கணும். நம்ம பிள்ளைங்க வந்து நல்ல குடும்ப தலைவர்களாக இருக்கணும். அதுதான் ஒரு அப்பாவுக்கு வந்து சிறப்பு. நம்ம வந்து மகளுக்கு நம்ம சொல்லுவோம், இப்போ இது பண்ணும்போது பொண்ணுங்களை கற்றுக் கொடுக்கும்போது நீ போகிற இடத்துல நல்ல பேர் வாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, பொண்ணுங்களுக்கு சொல்லுவோம். அதே மாதிரி மகன்களுக்கும் சொல்லணும், நீ போகிற இடத்துல நல்ல பேர் வாங்கணும். அதனால அவங்க சொல்லுவாங்க, family is not an important thing, it's everything அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த குடும்ப விழாவை நடத்தணும் அப்படின்றதுல முடிவு பண்ணேன். வந்து இது நம்ம 100வது வாரத்துக்கு நடந்த இது போது வார இது நீங்கள் இப்போ கொடுக்குற எல்லாரும் பாருங்கள். இது நிறையா இப்போ நான் ஒரு நாள் நான் நேற்று யதார்த்தமாக திரும்பி பார்க்கும்போது நிறைய முகங்கள், அதில் கனகவேல் ஐயா இருக்கிறாங்க, இளங்கோவன் இருக்கிறாரு. ரொம்ப திரும்பி திரும்பி இதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம வந்து இவ்வளவு அழகாக ஒரு அமைப்பை வந்து ஒருங்கிணைத்திருக்கிறோமே அப்படின்ட்டு என் தனிப்பட்ட முறையில் எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இதே போல் வந்து நம்ம வந்து தமிழ்நாடு பூராமே வந்து இருக்கிற தமிழர்களை ஒன்று சேர்த்துட்டோம்னா நினச்சி பாருங்கள், நம்ம எவ்வளோ பெரிய சாதனைகளை செஞ்சிடலாம். ஸோ அதுதான் இந்த நோக்கம், இந்த அமைப்பினுடைய நோக்கமே. அதனால் வந்து இந்த 2 மலர்கள் வெளியிட்ட போதும் என்னாச்சுன்னா உங்களுக்கு ஷார்ட்டேஜே இல்லை, எக்ஸஸாக இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை நம்ம 80 பக்கம் கொண்ட புத்தகம் வெளியிட்டோம். ஐயா ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாரு. அதனால தான் நம்ம வந்து இதை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் வந்து இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தோம்னா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தோம்னா 100 பக்கங்கள் போடுறதா நம்ம முடிவு பண்ணோம். அதில் 50 பக்கங்களுக்கு வந்து விளம்பரம்னு சொல்லியிருந்துச்சுங்க. அப்போ நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5000 ரூபா வச்சிங்கன்னா 2.5 லட்சம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். 50 விளம்பரங்கள் பிடிக்கிறது மிகப்பெரிய விஷயமே கிடையாது. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். 2.5 லட்சம் இருந்ததுன்னா இதை தயாரிக்கிறது செலவு வந்து 85,000 ரூபா தான் ஆயிடும். அப்போ பாருங்க, உங்கள் கையில் எவ்வளோ இருந்திருக்கும்? ஏற்கனவே 1,65,000 ரூபாய் கையில் இருந்திருக்கும். அதுதான் திட்டம். அதனால் இது வந்து நம்ம வந்து குறைக்காக சொல்லலை, நாம் வந்து அடுத்த தடவை செய்யும் போது இன்னும் கொஞ்சம் வேகமாக நம்ம செயல்பட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக இதை அழகாக செஞ்சிருக்கலாம். அதுதான் வந்து நான் ஏற்கனவே இருந்த தலைமை குழு வந்து மிக சிறப்பாக செயல்பட்டாங்க.
உள்ளபடியே வந்து மனநிறைவு என்னென்னா, 100லேருந்து 200 வரும்போது இளங்கோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அழகையும் அதுக்கான ஒரு ஆழத்தையும் அது கொடுத்தாரு. அதை அப்படியே வந்து இளங்கோனை இந்த முருகனையை வந்து கொண்டு வந்து தந்துட்டார். அதனால் வந்து இன்னைக்கு வந்து கனகவேலையை வந்து நான் ரொம்ப நாளாக அறிவேன். கண்டிப்பாக இன்னும் ஒரு நல்ல ஒரு அமைப்புக்கு கொண்டு போவார். நான் இந்த அணிக்கு நாங்கள் இந்த தலைமை கொடுக்குற ஒரு டார்கெட் அப்படின்னா, நீங்கள் இன்னும் 25 வாரத்தில் இந்த அணியை கண்டிப்பாக 50 பேர் கொண்ட அணியாக மாற்றியே ஆக வேண்டும். அதில் வந்து எந்த விதமான இதுவுமே சமரசமே கிடையாது. இன்னும் 25 வாரம் 325வது வாரம் கொண்டாடுகின்ற போது இந்த அமைப்பில் 50 பேர் உறுப்பினர்லாம் வந்து லிஸ்ட்டில் வந்து இருக்கிற பேப்பரில் இருக்கிறவங்க பேர் கிடையாது. நிறைய பேர் பார்த்திபன் அவங்களாம் பேர்லாம் வெறும் அப்படி கிடையாது. 50 பேரும் செயல்படுகிற உறுப்பினர்களாக இருக்கணும்.
ஆக்டிவாக இருக்கும்.
ஆமாம், செயல்படுகிற உறுப்பினர்களாக இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து முடிவு பண்ணுங்க. அதன் பிறகு 40வது வாரத்தில் அல்லது 35வது வாரத்துலேருந்து 40வது வாரத்துக்குள்ளே எங்களுக்கு இன்னொரு அணியை நம்ம ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக அது தொடங்குகிறோம். அம்பத்தூர் தொடங்கி ஆவடி வரைக்கும் இருக்கிற பகுதிகளில் அது உள்ளடக்கி நம்ம இன்னொரு கிளையை நம்ம ஆரம்பிக்கணும். இன்னொன்று வந்து நம்ம செங்காந்தள் தொடங்கும் போது இந்த 25 வாரம், 50 வாரம், 75 வாரம், 100 வாரம் அந்த அந்த மைல்ஸ்டோன் வரும்போது நம்ம அணியை ஆரம்பிக்கக்கூடாது. மாறாக 30வது வாரம், 35வது வாரம் அப்படி வரும்போது நீங்கள் ஒரு அணியை தொடங்கணும். அதனால் 30வது வாரத்தை நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க, நம்ம வந்து ஒரு அணியை தொடங்குறோம். அதில் வந்து நீங்கள் வந்து அதுக்கான அப்போ நம்ம 50 பேர், அப்போ நீங்கள் புதுசாக ஒரு அணியை தொடங்கினீங்கன்னா இன்னொரு 20 பேர் வேணும். அப்போ நீங்கள் இன்னும் கூட நீங்கள் இந்த அமைப்பு இந்த அணிக்கு வந்து நீங்கள் 30வது வாரம் வருகின்ற போது 70 பேர் கொண்ட அணியாக இந்த அணி இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் புதிய அணியை நீங்கள் தொடங்க முடியும். ஆனால் அதுக்கான முயற்சி செய்யுங்க. அம்பத்தூர், அயப்பாக்கம், ஆவடி, கள்ளிக்குப்பம் அந்த பகுதியெல்லாம் உள்ள அடங்கி நம்ம வந்து ஒரு அணியை அவங்க அங்கே தொடங்கணும். ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி அனிச்சமாகட்டும், வாகையாகட்டும், ஆம்பலாகட்டும், நாம் தொடங்கிய அணி, அந்த அணிகள் வந்து சிறப்பாக செயல்பட்டால் தான் நமக்கு பெருமை. இல்லாட்டி தொடங்கிடுவாங்க, அப்படி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு பேர் நமக்கு வந்துடக்கூடாது. ஸோ அந்த வகையில் ஒரு சின்ன ஒரு பிளான் என்னென்னா, 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த 4 அணிகளும் சேர்ந்த ஒரு இணைந்த கூட்டம் கண்டிப்பாக போடணும். நான் பார்க்குறது என்னென்னா, இந்த இணைந்த கூட்டம் வரும்போது இங்கே செங்காந்தள் உறுப்பினர் நிறைய பேர் வரமாட்டீங்க. ஏன்னா கும்பலோட கோவிந்தா கும்பலோட போயிடும், நம்ம யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க போகணும். கண்டிப்பாக இந்த 3 அணிகளையும் வந்து அந்த வளர்க்கிறதுக்கான பொறுப்பு தாய் அணியான செங்காந்தளுக்கு உறுப்பினர் ஒவ்வொருத்தருக்கு இருக்கு. அதனால் அந்த அணிகள் நல்லா செயல்படுவது வந்து நமக்கு பெருமை. அந்த அணிகளை சிறப்பாக செயல்படுவதற்கு நம்ம 4 அணி பார்த்தீங்கன்னா இப்போ 96 பேர்கிட்ட வரும் மொத்தம் அணி. அப்போ நீங்கள் 96 பேருக்குள்ள நீங்கள் வந்து பரிந்துரையோ நன்றி பதிவு வந்து எவ்வளோ பிஸ்னஸ் நடக்கும் பாருங்க.
96 பேருக்குள்ளே நீங்கள் வந்து நேருக்கு நேர் செய்யணும். அப்போ வந்து நேருக்கு நேர் செய்வதற்கான நிறைய ஆட்கள் உங்ககிட்ட இருக்கிறார். குறைந்தபட்சம் வந்து ஒரு உறுப்பினர் வந்து ஒரு வாரத்துக்கு 3 நேர்காணலாவது பண்ணணும். குறைஞ்சபட்சம் 3 நேர்காணலாவது பண்ணணும். அதை பண்ணலைன்னா நமக்கு வந்து இந்த நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருப்போன்றது தெரியவே தெரியாது. கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. அது மாதிரி வாரத்துக்கு ஒரே ஒரு விருந்தினர். இப்போ வந்து 6 நாள் வந்து வேலை செய்கிறோம். 6 நாளில் வந்து நம்ம வந்து சந்திக்கிற எவ்வளோ பேர் குறைஞ்சபட்சம் வந்து எல்லாருமே வந்து தாமரை ஆகட்டும், தாமரை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேரை சந்திப்பார். வாடிக்கையாளர் சந்திப்பீங்கள்ல, உங்கள்கிட்ட பேட்டரி வாங்க வரவங்க 50 பேர்கிட்ட நம்ம வந்து ஒரு 10 பேர்கிட்ட கூட பேச மாட்டோமா? இந்த அமைப்பை பற்றி பேச மாட்டோமா? 50 பேரில் ஒரு 10 பேர்கிட்ட பேசுங்க. 10 பேரில் ஒருத்தர் வருவார். வாரத்துக்கு நீங்கள் வந்து ஒருத்தர் கூட்டு வந்தீங்க, மாதத்துக்கு 4 பேர் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு உறுப்பினர் உங்களுக்கு வந்துடுவாங்க. அப்படி ஒவ்வொரு உறுப்பினர் செஞ்சோம்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற இந்த டார்கெட்டை இந்த 20 வாரத்தில் அச்சீவ் பண்ணிடலாம். அதனால் கண்டிப்பாக இது வந்து நம்ம வந்து இந்த வார கூட்டம் என்பது நான் அடிக்கடி சொல்கிறது போல் இது வந்து ரெவ்யூ மீட்டிங் மட்டும்தான். நீங்கள் வந்து வார கூட்டத்துக்கு வந்தோம் பிஸ்னஸ் வருமானம் உடனே பிஸ்னஸ் கிடைக்கும்னு நினச்சா முடியாது. இந்த பிஸ்னஸ் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து இந்த 96 பேருக்குள்ள நேருக்கு நேர் பண்ணணும், அவங்கக்கிட்ட வந்து பரிந்துரை கொடுக்கணும், பரிந்துரை எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிஸ்னஸ் கிடைக்கும். இது ஒன்று. இந்த மாதிரி வந்து இன்னொன்று வந்து புதிய தலைமை குழுக்கு சின்ன ஒரு யோசனை. நான் போன தடவை இது கூட பேசும்போது சொன்னேன், நான் தொழில் அதிகாரத்து கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு க்ரோத் பிளான் போடுங்க. நீங்கள் அடுத்த வாரம் வருகின்ற போது நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருமே நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம் முதல் கட்டமாக. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிஸ்னஸ் பிளான் போடுங்க. இப்போ பிரபு ஆகட்டும், எல்லாருமே தாமரை ஆகட்டும், சினிமாக்காரன் இவர மாலிக் ஆகட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்கும். உங்கள் பிஸ்னஸை எப்படி வளர்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்து இந்த வாரத்தில் உட்காந்து ஒரு பிளான் போடுங்க. நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருப்போம், என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம் எப்படியுமே தெரியாது. அதுக்கு மாறாக நீங்கள் வந்து இந்த வருஷத்துக்கு இந்த இது தொடங்கி 2025 மார்ச் வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் பிளான் போடுங்க. அந்த பிஸ்னஸ் பிளானில் செங்காந்தலை இந்த ctacis அமைப்பை எப்படி பயன்படுத்திக்க போகிறீங்க, எங்கே வரும், ctacis மூலமாக உங்களுக்கு என்ன தேவை, என்ன செய்ய முடியுன்றதை நீங்கள் உங்கள் எதிர்பார்ப்பு எழுதி. நண்பர்களே, நீங்கள் வந்து சைமன், நீங்கள் இது படிச்சு பாருங்கள், சைமன் சீனாக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார், மிகப்பெரிய மேலாண்மை ஆலோசகர். அவர் கோல்டன் சர்க்கிள்னு சொல்லி 3 விஷயம் சொல்வார். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு சர்க்கிள் போட்டிங்கன்னா ஒய்னு வரும். இந்த ஒய் அப்படின்றது எதுக்குன்னா, நான் ஏன் உங்களை பரிந்துரை பண்ணணும், நான் வந்து வழக்கறிஞர், அருள்பாணிக்கிட்ட ஏன் பரிந்துரை பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லணும். என்னை ஏன் பரிந்துரை பண்ணலாம், நான் இந்த இதில் வந்து இந்தந்த சட்டங்களை நான் வந்து நிபுணத்துவம் பெற்றிருக்கேன், அனுபவம் இருக்குது, இந்தந்த சட்டங்களால் எங்களால் பண்ண முடியும், ஏற்கனவே நான் இதில் சக்ஸஸ் ரேட் என்னது இது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல தெரியும். அது அந்த ஒய் அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சர்க்கிள் போட்டிங்கன்னா நடுவில் ஒய் இதுதான் முக்கியமாக. ஏன் உங்களை வந்து ஒரு கஸ்டமர் வந்து உங்கள் பொருளை வாங்கணும்? நீங்கள் வந்து டிஜிட்டல் விசிட்டிங் கார்டு போட்டார், ஏன் வந்து டிஜிட்டல் விசிட்டிங் கார்டு உங்களுக்கு தேவைன்றதை அவர் சொல்ல தெரியும். அது ஏன் அவர்கிட்ட வாங்கணும்னு அப்படின்னு சொல்ல தெரியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒய் என்ற கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா தான் உங்கள் பிஸ்னஸ் நடக்கும். எல்லா பிஸ்னஸ்க்கும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். You have to be able to answer why. ஏன் உங்கள் பொருளை வாங்கணும்? சண்முக ஐயாட்ட வந்து ஏன் எண்ணெய் வாங்கணும், ஏன் அவர்கிட்ட நாட்டு சக்கரை வாங்கணும், ஏன் அவர்கிட்ட டீ தூள் வாங்கணும்? ஏன்னா அவருக்கு அந்த இருக்கிற என்ன யூனிக்னஸ் இருக்குன்றதை அவர் சொல்ல தெரியும், சொல்லுவார். நான் வாங்கி பார்த்துருக்கேன், அதை அனுபவப்பட்டு நல்லா இருக்குது, அது வேறு விஷயம். அந்த விஷயத்தை அவர் சொல்லணும். ஸோ அதுதான் இந்த ஒய்ன்ற ஒரு இது முக்கியமான ஒரு விஷயம், ஒய். அதுக்கடுத்து வந்து ஹவுன்றது. நீங்கள் இதை ஒய் சொன்னீங்க இல்லையா, இதை எப்படி நீங்கள் இப்படி கொண்டு போக போகிறீங்க? என்கிட்ட இவ்வளோ நல்ல சிறப்புகளாக இருக்குது, இவ்வளோலாம் இந்த காரணத்துக்காக நீங்கள் வாங்கணும். தாமரை வந்து பேட்டரி சர்வீஸ் பண்ணுறாரு, ஏசி சர்வீஸ் பண்ணுறாரு, இதெல்லாம் சரி, அதெல்லாம் அவர்கிட்ட போனால் உடனே கிடைக்கும். டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுக்குறாரு, டைமுக்கு சர்வீஸ் கொடுக்குறாரு, ரொம்ப வந்து நாமினலான செலவு பண்ணுறாரு, எல்லாம் சரி. அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறாரு, அதை எப்படி நம்மளோட ரீச் ஆகுறாரு? அப்போ அங்கே தான் வந்து ctacis அமைப்பு உங்களுக்கு தேவைப்படும். இந்த அமைப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படின்னு பண்ணீங்கன்னா தான் இந்த தலைமை குழு வந்து அதுக்கு ஒவ்வொரு டே உட்காந்து அந்த க்ரோத் பிளான்ட்டை டிஸ்கஸ் பண்ணணும். இதுதான் இது வரைக்கும் நம்ம இதை செய்யலை. இப்போ உங்கள் செய்கிறது என்னன்னா, இப்போ வந்து இளைஞர்கிட்ட போய் கனகவளையம், கார்த்திகமும் அப்புறம் பிரபாகரனை எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும். உங்கள் க்ரோத் பிளானுக்காக எங்களால் ctacis அமைப்புனால என்ன பண்ண முடியும், செங்காந்தால என்ன பண்ண முடியும், ctacis அமைப்பு நம்ம மூலயமா என்ன பண்ண முடியுன்றதை நீங்கள் ஒரு திட்டம் வகுக்கணும். இதுதான் இதனுடைய ஹவுன்றது தான். அதுக்கடுத்து வாட்ன்றது என்னென்னா, இது மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒன்று வந்து பெரிய வளர்ச்சி, அதுதான் எல்லாருக்கும் எல்லாருடைய ஏமும் அதுதான். இன்றைக்கி வந்து உங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து இந்த வருஷம் வந்து இது வரைக்கும் எனக்கு இருந்தது 10 கோடி ரூபாயா, அடுத்த வருஷம் வந்து அந்த 100 கோடி ரூபாய் ஆகணும். அதுக்கு என்ன திட்டன்றதை போடுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த 3 சர்க்கிளை மறந்துடாதீங்க. ஒய், how and what. இந்த 3 விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக முடியும். இதை ரொம்ப ரொம்ப வந்து இந்த செங்காந்தள் அமைப்பில் இதை நீங்கள் எல்லாரும் செய்யணும். கண்டிப்பாக வந்து அடுத்த வாரம் வரும்போது நீங்கள் க்ரோத் பிளான் போடுங்க. எல்லாரும் இந்த இது கூட பேசணும். எப்பொழுதுமே வந்து இந்த தலைமைக்கு வந்து சொல்லுவாங்க, அந்த அழகான ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க, தேரான் தெளியும் தெளிந்தார்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும்ன்றது. நான் பல நேரங்களில் வந்து வந்து இப்போ இளங்கோவனை வந்து நம்ம வந்து தலைவராக வந்து அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது கூட யாருமே எதுவும் சொல்லலை. எனக்கு வந்து சில பேர் என்ன இது சொன்னாலும் முருகன் ஐயா தேர்ந்தெடுத்து கூட வந்து ஐயா சொன்ன மாதிரி சில பேர் சொன்னாங்க, அவர் ரொம்ப சாஃப்ட்டு, அவரால் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு. எனக்கு அந்த பயமே இல்லை. அதுதான் இதனை இதனால் இவன் கண்டுபடும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா வள்ளுவர், அதுதான் என்னுடைய தெரியும். அதனால வந்து நமக்கு வந்து என்னென்னா எல்லார்ட்டையுமே அந்த தலைமை பண்பு இருக்குது. எல்லாரையுமே தலைவர்கள் தான். எங்கன்னா ஒரு இடத்துல நம்ம தலைமையை தான் தாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அந்த தலைமை பண்புகளை நம்ம நல்லா வளர்த்துக்கணும். நீங்கள் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நிகழ்ச்சியை நடத்தும் போது அது ஒருங்கிணைப்பு சொல்கிறதுக்கு, இதை வந்து அதை எடுத்து சொல்கிறதுக்கு வந்து சரியான ஆள் இல்லை. இப்போ இளங்கோவன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே அதுக்கு சரியாக பண்ணிட்டு போயிடுவார். முருகன் ஐயாவும் அதே மாதிரி தான் 50,000 75,000 தொகுத்து வழங்கினாங்கன்னு நினைக்கிறேன். கடகடன்னு பண்ணுவார். ஸோ அந்த மாதிரியான ஸ்கில்லை நம்ம வளர்த்துக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு அதை வளர்க்க சொல்லிக் கொடுக்கணும். எங்கே போனாலும் சரி தைரியமாக பேசுறதுக்கான ஒரு பயிற்சியை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். நாம செய்யணும். இப்போ நம்ம குடும்ப விழான்னு வரும்போது நம்ம குழந்தைங்க வந்து அதை எடுத்து செய்யணும். அதனால் அடுத்த 400வது பண்ணும்போது நம்ம பிள்ளைங்க யாராவது 2 பேர் வந்து அழகாக இதை தொகுத்து வழங்குறதுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த தலைமுறைக்காக தான் நம்ம உழைக்கிறோம். இப்போ வந்து எனக்கு வந்து நான் 51 வயசு 60 வயசு தூக்கி போயிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஆனால் நம்ம வந்து அடுத்த இந்த உழைப்பு பூராமே அடுத்த தலைமுறைக்கான ஒரு களத்தை தான் அமைக்கிறோம். நீங்கள் இப்போ நம்ம வந்து அன்னைக்கு கூட நான் பேசும்போது சொன்னேன், நான் ஒரு சிட்டாசிஸை என்ன பண்ண போகிறீங்க என்ன கேட்டார் ஒருத்தர். உங்களுக்கு என்ன தமிழர்களை ஒருங்கிணைந்து மீண்டும் நாம் எழுவோம்னு அதுக்கு என்ன ஒரு டெஃபினேஷன் என்ன உங்களுக்கு அப்படின்னு சொன்னா கேட்டார். நான் சொன்னேன், நான் வந்து ஒரு மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மாவட்டத்தில் 1000 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணுற தமிழர்கள் ஒரு 1000 பேர் இருக்கணும். ஒரு தாலுக்காவாக இருந்துச்சுன்னா 100 கோடி ரூபாய்க்காவது டேர்ன் ஓவர் பண்ணுற தமிழர்கள் ஒரு 1000 பேர் இருக்கணும். இதுதாங்க எங்கள் டார்கெட்டு அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் எங்கள் டார்கெட். சொன்னது வந்து இதெல்லாம் வந்து சாத்தியமா, ஏன் முடியாது, ஏன் முடியாதுன்னு கேட்குறேன். ஏன்னா அதுதான் அவர் சொன்ன மாதிரி தெய்வத்தான் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய் வருத்தக்குறி. மெய் வருத்தணும், உடனே வராது. மெய் வருத்தம்னா உடல் வருத்தணும். வெயில், மழை, குளிர் எல்லாத்துக்குமே சரி அதை தாங்கி பிடிச்சாதான் பண்ண முடியும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் நண்பர்களே முடிக்கும் போது ஒன்று சொல்கிறேன், ஏன் அந்த தமிழ் இனம் உயரணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த ஓநாய்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. அது அந்த நான் இப்போ அண்மையில் படித்தேன், அது சரியாக தவறான்னு சரி பார்க்கல. அதை பற்றி ஒருத்தர் சொன்னார், ஒரு நேச்சுரலிஸ்ட் சொன்னார், இந்த ஓநாய்களுக்கு வந்து சண்டை போட்டுக்காதுமா, ஆனால் அது 2 ஓநாய்கள் சண்டை போட்டுச்சுன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டை போடுமா.
கடைசியில் வந்து எந்த ஓநாயால் தாக்கு பிடிக்க முடியலையோ அந்த ஓநாய் என்ன பண்ணும்னா, கழுத்தை அப்படி நீட்டி அந்த நாயை வந்து வெற்றி பெற நாயை வந்து லேசாக கடிக்குமா. கடிச்சு இந்த கழுத்தை நீக்கும் போதே அந்த வெற்றி பெற நிலையில் இருக்கிற அந்த நாய் வந்து என்ன சொல்லுமா, அது அப்படியே நின்றுமா. இது போய் கடித்த உடனே அது அப்படியே படுத்துருமா. அப்போ என்ன சொல்கிறான்னா, they want to save the species instead of winning. அதாவது அந்த இனம் வந்து வாழணும், அது வெற்றி பெறது முக்கியம் இல்லை, இனம் உயர்வு தான் முக்கியம். இதுதான் தமிழர்கள்ட்ட நம்ம வந்து கற்றுக்க வேண்டிய பாடம் என்னென்னா, நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருந்துக்கணும், ஆனால் இனமாக நாம் வந்து ஒருபோதும் தாழ்ந்து விடக்கூடாது என்ற எண்ணம் நமக்கு இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த அமைப்பை நம்ம தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து ரொம்ப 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 ப்ராக்டிக்கலான சில விஷயங்களை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வளர முடியும், நம்மளால் ரொம்ப உறுதியாக வளர முடியும். அதனால் இந்த அடுத்த ஒரு 25வது வாரம் நம்ம கண்டிப்பாக இந்த 25வது வாரம், 50வது வாரம், 75வது வாரம், 100வது வாரம் கொண்டாடுற அந்த ஒரு மரபே நம்ம தான் ஏற்படுத்தணும். செங்காந்தள் தான் ஏற்படுத்திச்சு. கண்டிப்பாக 25வது வாரம் நம்ம ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்துகிறோம். 50வது வாரம் ஒரு குடும்ப நிகழ்ச்சி நடத்துகிறோம். பெரிய அளவில் என்ன ஒரு சின்ன அளவில் நடத்துகிறோம். அது 400வது வாரம் கலக்கிறோம். நன்றி, வணக்கம்.